வணக்கம், நான் av ramanan பேசுகிறேன். எனது மனைவி வயது எழுபத்தி ரெண்டு uma ramanan அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். ஒன்றாம் தேதி மே மாதம் பிறந்து மாலை ஏழே முக்காலுக்கு இந்த மாதிரி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை, எனது மகனும் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக பத்திரிகையாளர், மீடியா அன்பர்கள் வருவதை தவிர்க்க வேண்டுமாறு அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரைவசி காரணமாக திருமதி uma ramanan அவர்கள் அவர்களுடைய விஷ் இது. She's she is lady of substance. நான் அடிக்கடி குரு என்று சொல்வேன். அந்த வகையில் திருமதி uma ramanan அவர்கள் இறைவனடியில் இளைப்பாற தாங்கள் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.